Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது பாசிப்பருப்பு ஜவ்வரிசி payasam மசாலா sundal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் வறுத்த பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கிண்ணம் லைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். வறுத்த பாசிப்பருப்பு இல்லைன்னா கூட்டுக்கு போடுற பாசிப்பருப்பை செவக்க வறுத்துக்கலாம். ஜவ்வரிசியை வறுத்துடலாம்.
ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். ஜவ்வரிசி நல்லா வறுபட்டுடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சிடலாம்.
குக்கரில் பாசிப்பருப்பை போட்டிருக்கேன். 1.5 கிண்ணம் தண்ணி வச்சுருக்கேன். 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் ஜவ்வரிசியை போட்டுட்டு வடிகட்டிடலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இதில் ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். ஒரு கிண்ணம் வெல்லத்தை தட்டிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். வெல்லம் கரையிற வரைக்கும் கொதிச்சா போதும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துடலாம். அடுத்து வடிகட்டின வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். நல்லா கொதித்த பிறகு ஒரு மூடி தேங்காய் திருகி பால் எடுத்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அடுத்து ஏலக்காய் 2 தட்டி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்துடலாம். திராட்சை கொஞ்சம் சேர்த்துடலாம்.
முந்திரி திராட்சை வறுப்பட்டதும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு டம்ளர் கருப்பு கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். சுண்டலுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. இதை கொர கொரப்பாக அரைச்சிடலாம்.
இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து அரைச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கின பிறகு விருப்பம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். புதினா கொஞ்சம் சேர்த்துடலாம். தேங்காய் கொஞ்சம் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அதையும் நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
நம்மளுடைய பாசிப்பருப்பு ஜவ்வரிசி payasam மசாலா sundal ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய பாசிப்பருப்பு ஜவ்வரிசி payasam மசாலா sundal ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.